சின்ன குறிப்பிடம் என்ற அந்த திருமறை சுவடியிலே நம்முடைய விசுவாச கோட்பாடுகள் எல்லாம் கேள்வி பதில் முறையில் நிறைய தரப்பட்டிருக்கிறது. அதை படித்த எல்லாருக்கும் தெரியும், 10 கட்டளைகள் 2 கட்டளையிலே அடங்கும் என்று எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும். கடவுளை அன்பு செய்தல், மனிதர்களை அன்பு செய்தல், பிறரை அன்பு செய்தல். அதை பற்றி தான் இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது. கடவுளை எல்லாவற்றிற்கும் மேலாக வைத்து அவரை முதன்மையாக அன்பு செய்கிற பொழுது அந்த அன்பு அதே அளவிலே சம அளவிலே பிற மனிதரிடம் போய் சேரும். பலருக்கு கடவுளை அன்பு செய்வதெல்லாம் கஷ்டமில்லை. கட்டளைகளை கடைபிடிப்போம், வணங்குவோம், ஆராதிப்போம், நேரம் செலவழிப்போம். பலருக்கு மனிதர்களை அன்பு செய்வது கஷ்டம். கடவுளை அன்பு செய்கிறேன், ஆனால் மனிதர்களை அன்பு செய்ய முடியவில்லை. அதிலும் மன்னிக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். அங்கே எல்லாம் நமக்கு ரொம்ப தகராறு தான். எனவே கடவுளை அன்பு செய்கிறவர்கள் பிற மனிதரையும் அன்பு செய்ய வேண்டும். பிற மனிதரை அன்பு செய்கிறவர்கள் கட்டாயம் கடவுளை அன்பு செய்யாமல் போக மாட்டார்கள். அன்புதான் வாழ்வு என்று புரிந்து கொள்வார்கள். எல்லாம் வல்லவர் கடவுள் என்பதை முதல் வாசகம் தெளிவாக்குகிறது. எலும்புகளுக்கு இறைவாக்கு உரைத்து எசேக்கியேல் இறைவாக்கினர் உயிர் மூச்சு தருகிறார். ஒருவேளை இந்த 10 கட்டளைகள் 2 கட்டளை அடங்கும் அன்பு செய்தல்தான் கிறிஸ்தவ வாழ்வின் உயிர் மூச்சு. அது நமக்கு வாழ்வு தரும். இந்த உலகிலே வாழ்வு தந்து அது முடிவில்லா வாழ்வு வரை நம்மோடு வரும். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.